எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ஒரு திவாலி ஸ்பெஷல் ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம், பாதுஷா. இந்த பாதுஷா கடையில் ஸ்வீட் ஷாப்பில் வாங்குற மாதிரியே எப்படி வந்து நாக்கில் வச்சா கரையிற மாதிரி பண்ணுறதுன்றது பார்க்கலாங்க. இப்போ ஒரு பெரிய பிளேட்டில் ஒரு கப்பு போல் மைதா, அரை டீஸ்பூனுக்கும் கம்மியாக பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் போல் பேக்கிங் சோடா. இப்போ இந்த மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் போல் கெட்டியான புளிக்காத தயிர் எடுத்துக்கோங்க. அது கூடவே 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் போல் நெய். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம நெய்யும் தயிரும் சேர்த்துருக்கிறதுனால தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக ஊற்றுனா போதுங்க. அதே மாதிரி சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி அழுத்திலாம் பிசையக்கூடாது, விரலை விட்டு சாஃப்டாக தான் பிசைஞ்சு எடுத்துக்கணும். தண்ணி இந்த மாதிரி 3 வாட்டி தெளித்து எடுத்தாலே உங்களுக்கு மாவெல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துடும். இந்த மாதிரி கிராக் விட்டு இருக்கணுங்க பாதுஷாக்கு மாவு, அப்போ தான் கரெக்டாக வருங்க. இப்போ இது அரை மணி நேரம் ஊறட்டும். இந்த கேப்பில் ஜீரா ரெடி பண்ணிக்கலாம். ஜீரா பண்ணுறதுக்கு ஒரு பெரிய பேனை சூடு பண்ணிவிட்டு 1.5 கப் போல் தண்ணி, 1.5 கப் போல் சர்க்கரை. இது வந்து கரைஞ்சி வரணும் சர்க்கரை தண்ணியில். அந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் போல் ஏலக்காய், கொஞ்சம் சாஃப்ரான் இதெல்லாம் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக இது ரெண்டுத்தையும் சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து கரைஞ்சி வரட்டும். இது என்ன கன்சிஸ்டன்சியில் இறக்கணும் அப்படின்னா குலாப் ஜாமுனுக்கு ஜீராலாம் பண்ணுவோம்ல, அந்த கன்சிஸ்டன்சி, ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சியில் இறக்கணுங்க. இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக லெமன் ஜூஸை 1 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். எதுக்குன்னா ஜீரா வந்து கட்டி தட்டாமல் இருக்கிறதுக்கு. இப்போ அரை மணி நேரம் கழித்து மாவு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி பிச்சு பிச்சு லேயர் ஃபார்ம் பண்ணிக்கிறேன். ஏன்னா அப்போ தான் பாதுஷாலையும் லேயர் லேயராக சூப்பராக வருங்க. இப்போ நான் குட்டி குட்டி உருண்டைகளாக பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் பாதுஷா பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பண்ணிவிட்டு உங்கள் விரலை வச்சு நடுவில் ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்க அப்படின்னா பாதுஷா கரெக்டாக வந்துடுங்க மாவு. இப்போ ஒரு கடாயில் வந்து பாதுஷாலாம் மூழ்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு மிதமான சூட்டில் வச்சுருக்கேங்க. ரொம்ப சூடு இருந்துடக்கூடாது, வேகாது உள்ள. மிதமான சூட்டில் எல்லா பாதுஷாவையும் பொறுத்து எடுத்துட்டு திருப்பி விடாதீங்க, அதுவே மேலே எழும்பி வரும் ஒரு 30 to 40 செகண்ட்ஸில். அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி விட்டு பொன்னிறமாக வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கணுங்க. த்ரூ அவுட் the process உங்கள் அடுப்பு வந்து சிம் டு மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். இந்த கலர், இந்த ப்ரௌன் கலருக்கு வந்த உடனே சூடாக பாதுஷாவை அப்படியே எண்ணெயிலேருந்து எடுத்து சுட சுட இருக்க ஜீராவில் போட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு 3 மணி நேரம் ஆச்சு இதில் ஊறணுங்க. ஃபஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் எல்லா பாதுஷாவையும் சுட்டு முடித்து இதில் போட்டுட்டு கரண்டியை வச்சு நல்லா கிளறி விடுங்க. ரெண்டு பக்கமும் சுகர் சிரப் வந்து கோட் ஆகுற மாதிரி 3 மணி நேரம் ரெஸ்ட்டில் விட்டோடனே நீங்கள் சர்வ் பண்ணலாங்க. மேலே வந்து நட்ஸ் அண்ட் சாஃப்ரானை நான் வச்சு டெக்கரேட் பண்ணி சர்வ் பண்ணியிருக்கேன். இது சூடாக அப்படியே சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நீங்கள் 4லேருந்து 5 நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க கிளாஸ் கண்டெய்னரில். இந்த தீபாவளிக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங் my video.